தமிழகத்தில் ஜவுளி தொழிலை சார்ந்திருக்கிற தொழிலாளர்களை பாதுகாப்பதற்காக தமிழகத்தினுடைய பெரிய வருவாய் மையமாக இருக்கிற திருப்பூரை பாதுகாப்பதற்காக தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்களுடைய அறிவுறுத்தலின்படி இன்றைக்கு நடக்கிற இந்த கண்டன கூட்டத்திற்கு தலைமையேற்றிருக்கின்ற முன்னாள் அமைச்சர், இன்றைய நாடாளுமன்ற உறுப்பினர் அன்பு நண்பர் ஆ. ராசா அவர்களே, அனைவரையும் வரவேற்றிருக்கின்ற மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர், திருப்பூர் தெற்கினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் செல்வராஜ் அவர்களே, மாநகரத்தினுடைய மேயர் அவர்களே, கொங்கு மண்டல பொறுப்பாளர் அன்பு சகோதரர் செந்தில் பாலாஜி அவர்களே, மற்றும் நம்முடைய செல்வராஜ் அவர்கள் வரவேற்புரையிலே யாரையெல்லாம் வரவேற்றாரோ அத்தனை தலைவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். இத்தனை பேர் கடும் வெயிலிலே வந்து இந்த தொழிலை பாதுகாப்பதற்காக நின்று கொண்டிருக்கிற அத்தனை பேருக்கும் இந்த நேரத்திலே என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். 50% வரி, 50% வரி என்று பேசப்படுகிறது. ஆனால் அது 50% அல்ல, 63% அது. முதல்லயே 13% இருக்குது. இப்ப 25, 25, 50. திருப்பூர்ல இருந்து ஒரு துணி தயாரானா அமெரிக்காவுக்கு அனுப்பினா 63% வரி. நம்மை பொறுத்தவரை கடந்த 10 ஆண்டுகளாகவே திருப்பூர் தொழில் எப்படி இருக்கிறது என்று இங்கு எல்லோருக்குமே தெரியும். முன்னாடி இருந்த பொற்காலம் இன்றைக்கு இருக்கிறதா? கடந்த 10 ஆண்டுகளாகவே பிரச்சனை. என்ன பிரச்சனை? 2014 டிராபேக் என்று சொல்லப்படுகிற அந்த ஊக்கத்தொகை 12% இருந்தது. இந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக இப்போது 2% இருக்கிறது. 10% இப்ப இருக்கிற ஒன்றிய அரசு எடுத்து விட்டது. 2014 ஏற்றுமதியாளர்களுக்கு வட்டி சலுகை 5% இருந்தது. இப்போது வட்டி சலுகையே கிடையாது, அத்தனையும் எடுக்கப்பட்டு விட்டது. அதனாலேயே திருப்பூர் தொழில் முடங்குகிற ஒரு சூழலில் இருந்தது. ஆனால் அமெரிக்கா விதித்திருக்கிற இந்த வரி என்பது சவப்பெட்டியிலே கடைசி ஆணியை ஏற்றுவதை போல அமெரிக்கா வரி விதித்திருக்கிறது.
மூடுவதை தவிர வேறு வழி கிடையாது. இது ஏதோ திருப்பூருக்கு மட்டுமானதல்ல, இந்தியா முழுவதும் 15 கோடி பேர் வேலை இழக்கப் போகிறார்கள். 5 கோடி பேர் நேரடியாக, 10 கோடி பேர் மறைமுகமாக, மொத்தம் 15 கோடி பேர், 10% இந்திய மக்கள் தங்களுடைய வேலையை இழக்கப் போகிறார்கள். அதற்கான போராட்டமாக நாம் இங்கே போராடி கொண்டிருக்கிறோம். திருப்பூரை பொறுத்தவரை அமெரிக்காவினுடைய வரி விதிப்பிலே மாற்றம் வரவில்லை என்று சொன்னால் உடனடியாக 3000 கம்பெனி மூடப்படும். மாற்று கருத்தே கிடையாது. உடனடியாக 5 லட்சம் குடும்பங்கள் தெருவுக்கு வந்து விடுவார்கள். அதுதான் திருப்பூருடைய நிலைமை. மக்களுக்கு வரும்போதுதான் தெரியும். இப்ப கூட நம்முடைய பிரச்சனைகளை ஒன்றிய அரசுடைய கவனத்திற்கு கொண்டு செல்லாமல் என்ன இங்க இருக்கவங்க எல்லாம் பிச்சை எடுக்க போன பின்னாடி கொண்டு போறதா? இப்ப அதை கொண்டு போக வேண்டிய அவசியம் இருக்கிறது. அதைத்தான் இன்றைக்கு முதலமைச்சர் அவர்கள் அவருடைய அறிவுறுத்தலின் பேரிலே இந்த ஆர்ப்பாட்டம் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. ஒன்னை மட்டும் புரிஞ்சுக்கணும், அடுத்த வாரம் ட்ரம்ப் வரியை இறக்கிட்டா இது உடனே பொழைக்காது. நீங்க ஏற்றுமதியாளர்கள் இப்ப ஆர்டர் எடுக்க முடியல, அமெரிக்கா பையர்கிட்ட ஆர்டர் வேண்டாம்னு சொல்றாங்க. அவன் பங்களாதேஷுக்கு போயிடுவான், அவன் வேற நாட்டுக்கு போய் வியட்நாமுக்கு போயிடுவான். போயிட்டானா திரும்பி வரமாட்டான். மொத்தமா திருப்பூர் அழிஞ்சே போயிடும். ஏதோ ஒரு மாசம் கழிச்சு ட்ரம்ப் வரியை எடுத்த உடனே மறுபடியும் திருப்பூர் வேலை வந்துடும் அப்படின்னு அல்ல, அப்படிப்பட்ட நிலைமை இல்லை. இது மொத்தமா அழிஞ்சிடும். திருப்பி அந்த பையர் வரமாட்டான், அந்த ஆர்டர் திரும்பி வராது. திருப்பூர் என்ன டாலர் சிட்டி அப்படின்னு பெருமையோட வாழ்ந்துட்டு இருந்தோம். இங்க பேசுறவங்களும் சொன்னாங்க, வந்தோரை வாழ வைத்த திருப்பூர் அப்படின்னு. தமிழகத்தினுடைய வரி வருமானம் மட்டுமல்ல, இந்தியாவினுடைய அந்நிய செலாவணியிலே ஒரு மிகப்பெரிய பங்கை கொடுப்பது நாம் இந்த திருப்பூரிலிருந்து தான் இன்றைக்கு கொடுத்து கொண்டிருக்கிறோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட திருப்பூர். அதே போல ஆரம்பத்திலே பள்ளி வாசலை கூட மிதிக்காதவர்கள் ஏற்றுமதி தொழிலை ஆரம்பித்து உலகத்தில் இருக்கிற அனைத்து நாடுகளிலும் கால் பதிக்க வளர்த்தெடுத்தது இந்த திருப்பூர். அப்படிப்பட்ட நிலைமையில இந்த திருப்பூர் இருந்தது. இன்றைக்கு வந்தோரை வாழ வைக்கின்ற திருப்பூர் என்று சொன்னால் தென் மாவட்டங்களிலிருந்து மட்டுமல்ல, மற்ற மாநிலங்களிலிருந்து லட்சக்கணக்கான பேர் இங்கே வேலை பார்க்கிறார்கள். தென் மாவட்டங்களிலிருந்து திருப்பூருக்கு வந்தவர்கள் எல்லாம் பிழைத்துக் கொண்டார்கள். அது நான் சொல்லவில்லை, தென் மாவட்டத்தில் இருக்கிற குடும்பத்தில் பேசும்போது சொல்லுவார்கள், எங்க பெரிய பையன் திருப்பூர் போனா அங்க பொழைச்சுக்கிட்டான், கல்யாணம் பண்ணி இன்னைக்கு வந்து சுகமா இருக்கிறான் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு திருப்பூர் தமிழ்நாட்டை வாழ வைக்கக்கூடிய ஒரு நகரமாக இன்றைக்கு இருந்து கொண்டு இருக்கிறது. இன்னொன்று பாருங்க, ஜவுளி தொழிலுக்கு இதே பிரச்சனை, வைர தொழிலுக்கு நகை தொழிலுக்கு இதே பிரச்சனை. ஜவுளி தொழில் அதிகமாக தமிழ்நாட்டில் இருக்கு, நகை தொழில் வைர தொழில் குஜராத்தில் இருக்கு. உடனடியா நீ குஜராத்துக்கு சலுகை கொடுக்க தெரியுதில்ல, வைர வியாபாரிகளுக்கு உனக்கு சலுகை கொடுக்க தெரியுதில்ல. ஏன் திருப்பூர் என்ன ஒரு கண்ணுக்கு வெண்ணையும் இன்னொரு கண்ணுக்கு சுண்ணாம்புமா? ஏன் என்ற கேள்விதான். வேடிக்கை பார்க்காதீர்கள். இன்றைக்கல்ல, ஆகஸ்ட் 14ஆம் தேதியே தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் தமிழகத்தில் இருக்கிற அனைத்து ஏற்றுமதி சங்கங்களையும் அழைத்து கூட்டத்தை போட்டு என்ன செய்ய வேண்டும் என்று கருத்து கேட்டு நடவடிக்கைகளை மேற்கொண்டார். இந்தியாவிலே எந்த மாநில முதல்வரும் அதை செய்யாத போது செய்தவர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள். அதை புரிந்து கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் 14ஆம் தேதி கூட்டத்தை போட்டு 15ஆம் தேதி கடிதம் எழுதினார், பஞ்சுக்கான இறக்குமதி வரியை நீக்க வேண்டும் என்று. ஒன்றிய அரசு செவிசாய்த்தது. இன்றைக்கு பஞ்சுக்கான வரி விதிப்பு நிறுத்தப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் காரணம் என்பதை இந்தியா முழுவதும் இன்றைக்கு புரிந்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட நம்முடைய இந்த விஷயங்களை எல்லாம் எடுத்துச் சொல்ல வேண்டிய அந்த அவசியம் இருக்கிறது. தமிழ்நாட்டில் இருக்கிற பிஜேபியை பொறுத்தவரை டிஜிபியை மாத்தினா டிஜிபி பத்தி பேசுவாங்க. கம்யூனிஸ்ட் கட்சி காதலர்கள் எங்க ஆபீஸுக்கு வாங்கன்னு சொன்னா உடனே அண்ணாமலை சொல்லுவாரு, பிஜேபி ஆபீஸுக்கு காதலர்களா வாங்க அப்படிம்பார். இப்படி எல்லாத்துலயும் பேசுறவங்க ஏன் இந்த திருப்பூர் தொழிலை பத்தி பேசல? மக்கள் யோசிக்க வேண்டும். அவங்களுடைய நோக்கம் என்ன? தமிழ்நாட்டை அழிப்பதுதான் அவர்களுடைய நோக்கம். ஆட்சிக்கு வராமலேயே தமிழ்நாட்டை அழிப்பதற்கான முயற்சி தான். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, தமிழ்நாட்டினுடைய பிஜேபி தலைவர்கள் ஏன் பேசவில்லை? மற்றவர்களை தற்குறி என்று பேசுகிறார்கள், மற்றவர்களை கிணத்து தவளை என்று பேசுகிறார்கள், உலகத்திலேயே எனக்குத்தான் அறிவு இருக்கிறது என்று பேசுகிறார்கள். ஏன் திருப்பூர் இன்னைக்கு அழியுது, அது உனக்கு தெரியலையா? அதுக்கு என்ன குரல் கொடுத்தீங்க?
திருப்பூர் மக்கள் மட்டுமல்ல, தமிழ்நாட்டினுடைய மக்கள் அத்தனை பேரும் இதை யோசித்து பார்க்க வேண்டும் என்றுதான் சொல்லுகின்றோம். இன்னைக்கு ஜிஎஸ்டி வரி அதிகமாயிடுச்சு, ஜிஎஸ்டி வரி அதிகமாயிடுச்சு. ஜிஎஸ்டி வரி அதிகமான இந்தியா பொருளாதாரத்தில் முன்னேறினதா அர்த்தம் அல்ல. ஜிஎஸ்டி வரி எப்படி வசூல் பண்றீங்க? டார்ச்சர் பண்ணி பண்ணி ஜிஎஸ்டி வரி வசூல் பண்றீங்க. அந்த வரி அதிகமாயிடுச்சுன்னு சொன்னா உடனே இந்தியாவுடைய பொருளாதாரம் முன்னேறிடுச்சு, இங்க தேனும் பாலும் ஓடுதுன்னு அர்த்தமா? நமக்கு தெரியாதா? கையில் எங்க பணம் இருக்கு? அப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையிலே ஏற்றுமதியும் அழிந்தது என்று சொன்னால் என்ன நிலைமைக்கு போவோம் என்று யோசித்து பார்க்க வேண்டும். திருப்பூர்ல பார்த்தீங்கன்னு சொன்னா நம்ம உடம்ப வருத்தி அந்நிய செலாவணி ஈட்டி கொடுக்கிறோம். 1,20,000 டன் இங்க திடக்கழிவு கிடக்குது. என்ன பண்றதுன்னே தெரியல. செட்டு போட்டு போட்டு வச்சிருக்காங்க. அந்நிய செலாவணியை சம்பாதிக்கிற ஒன்றிய அரசு அந்த திடக்கழிவை எடுப்பதற்கு தீர்வை சொல்ல வேண்டாமா? இப்படி பல்வேறு விஷயங்களால இன்றைக்கு திருப்பூர் பாதிக்கப்பட்டிருக்கிறது. நீங்க ரஷ்யால ஆயில் இம்போர்ட் பண்றதுனால 1.5 லட்சம் கோடி சம்பாதிச்சிருக்கீங்க. 1.5 லட்சம் கோடி வரி மட்டுமே அரசாங்கத்துக்கு. ஏன் இந்த ஜவுளி தொழிலை பாதுகாக்கிறதுக்கு அதுல ஒரு 10% கொடுங்க, திருப்பூர் பொழைச்சிக்கோ, வருமானம் வந்திருக்குல்ல, அதுல இருந்து கொடுங்க. என்ன எங்களுக்கு என்ன டீசல் விலையும் பெட்ரோல் விலையும் குறைச்சிட்டீங்களா? அதை குறைக்கலையே. அப்ப ஏன் தரக்கூடாது? கொரோனா காலத்திலே எப்படி தனி நிதி ஒதுக்கி மக்களை காப்பாற்றுகின்ற பணி நடந்ததோ அதே போல இன்றைக்கு ஏற்றுமதியாளர்களை பாதுகாப்பதற்கு ஒன்றிய அரசு முன்வர வேண்டும் என்பதை வலியுறுத்தி நம்முடைய கண்டனத்தை இந்த இடத்திலே சொல்லி ஒன்றிய அரசுடைய கவனத்தை, யாரையும் குற்றம் சொல்லுவது நம்முடைய நோக்கம் அல்ல, நம்ம பிழைக்கணும், இது வாழ்வாதாரம். திருப்பூர் இன்னைக்கு பார்த்தோம்னு சொன்னா வேதனையா இருக்குது, பொலி விழுந்து கிடக்குது. எப்படி திருப்பூர்ல போவா? டிவிஎஸ் 50ல பின்னாடி உட்கார்ந்துக்கிட்டு முன்னாடி பெரிய மூட்டையை வச்சுக்கிட்டு டிவிஎஸ் 50ல போவா. எங்கேயாவது பார்க்கிறமா ரோட்ல தொழில் நடக்குதாங்க? அப்படிப்பட்ட மோசமான திருப்பூரை மட்டுமல்ல, இந்தியாவினுடைய மொத்த ஜவுளி தொழிலை பாதுகாப்பதற்கு வர வேண்டும். திருப்பூர்ல ஆர்ப்பாட்டம் என்று அறிவித்த உடனே ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் திருப்பூர்ல இருக்கிற தலைவர்கள்லாம் வாங்க பேசலாம். இவ்வளவு நாள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? இவ்வளவு நாள் என்ன பண்ணீங்க?
இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் அறிவிச்சா இன்னைக்கு சென்னைக்கு வாங்கலாம், தலைவர்களை சென்னைக்கு வாங்க, ஏற்றுமதி சங்க தலைவர்கள் அப்படின்னு சென்னைக்கு அனுப்பிச்சு இன்னைக்கு பார்க்கலாங்களா? அத்தனை பேரும் புரிந்து கொள்ளுங்கள், இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டம் நடக்கின்ற காரணத்தினால் ஒன்றிய அமைச்சர் இன்றைக்கு இங்க இருக்கிற ஏற்றுமதி சங்க தலைவர்களை அழைத்து பேசுகிறார். ஒரு சிலர் குரூப்ல போடுறா, நிர்மலா சீதாராமன் பார்த்து காரியம் சாதிக்கிறான். டேய், நிர்மலா சீதாராமன் இந்த ஆர்ப்பாட்டம் நடக்கிறதா உங்களை கூப்பிட போறதே கிடையாது. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே இதை காப்பாற்றுவதற்கு ஒன்றிய அரசு முன்வர வேண்டும் என்று அந்த கோரிக்கையை வைத்து கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பாக திருப்பூருக்கு மட்டுமல்ல தமிழ்நாட்டினுடைய ஜவுளித்துறைக்கு குரல் கொடுக்க வந்திருக்கிற அத்துணை தலைவர்களுக்கும் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் இந்த நேரத்திலே சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK Live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.